மேடம், இப்போ சங்கர யோகாவுக்கு வந்திருக்கீங்க.
ம்.
உடம்பு இப்போ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
சொல்லுங்க.
ஆ.
இப்போ நாங்கள் வந்ததுலேருந்து எனக்கு உடம்பு இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. வரப்போ எனக்கு ரொம்ப வலியால் வந்தேன். இப்போ எதுவுமே வலியெல்லாம் குறைஞ்சி போச்சு. இப்போ நல்ல தூக்கமும் வருது. நல்ல உடம்பு சுறுசுறுப்பாக நல்லா யோகா பண்ணுறதால எனக்கு நல்லா உடம்பு ஒரு தெளிவாக தெரியுது. இப்படி இருந்து இப்போதைக்கு எனக்கு அவ்வளோவா உடம்பு முன்னேற்றமாக இருக்குது. ரொம்ப இங்கே வந்ததுலேருந்து சந்தோஷமாக இருக்கு.
சரி, இங்கே வந்து என்னென்ன ஃபாலோ பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
தேங்காய், வாழைப்பழம், கோழி இதுதான் சாப்பிடுறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பழமாக சாப்பிட்றது. மதியம் கொஞ்சம் இது சாதத்தை நீர்க்காயை எடுத்து சாப்பிடுவேன். நைட்டு சாயந்தரத்தில் எலுமிச்சம் சாறு புழிஞ்சி தேன் கலந்து அது ஒரு கிளாஸ். நைட்டு இதை மாதிரியே தேங்காய் கொஞ்சம், அவல் கொஞ்சம், ரெண்டு கோதுமை தோசை இவ்வளோ தான் சாப்பிடுவேன்.
இப்போ என்னென்ன தெரப்பி இங்கே பண்ணாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இங்கே வந்து இடுப்பு குளியல், ஸ்டீம் பாத்து, இல்லை வாழை இலை குளியல், மண் குளியல், இதெல்லாம் யோகா, இதெல்லாம் நான் பண்ணுறதுனால இப்போ எனக்கு உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்குது. எனக்கு எந்த இதுவும் இப்போ தொந்தரவு எதுவுமே அவ்வளோவா தெரியல.
ம். இப்போ கை வலி கால் வலிலாம் இருந்ததுல, இப்போ எப்படி இருக்குது இப்போது?
ம். கை வலி, கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இதெல்லாம் அதிகமாக இருந்தது இங்கே வரும்போது. ஆனால் இப்போ வந்து எதுவுமே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஓரளவுக்கு எனக்கு சரியாயிடுச்சு. இதால் இங்கே வந்த பிறகு எனக்கு எந்த வலியுமே தெரியல இப்போதைக்கு. டெய்லி காலையில் சாமி ரெண்டு வேளையும் இனிமா எடுக்குது. இந்த இனிமா எடுக்கிறதால இன்னும் நல்லா ஃப்ரீயாக இருக்குது உடம்புலாம் வந்து. இந்த டெய்லி ரெண்டு வேளையும் ஃபாலோ பண்ணணும்.